ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நம்ம ஆவாரம்பூவோடைய மருத்துவ குணங்கள் பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. ஆமாங்க, ஆவாரம்பூ வந்து ஒரு பக்கம் சுகரை நம்ம குணப்படுத்தினாலும் இதோடைய துவர்ப்பு தன்மை நம்மளுடைய தோலுக்கு வந்து விட்டமின்ஸ் தரக்கூடியது. அதேமாரி மேனி நல்லா மினுமினுன்னு வைத்துக்கொள்ள இது வந்து ஆவாரம்பூ வந்து மிகப்பெரிய ஒரு அரும் பங்கு வகிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாரி ஆவாரம்பூ பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழியே உண்டு. அதுதான் இந்த ஆவாரம்பூவுடைய மருத்துவ குணங்கள். ஓகேங்களா? அந்தளவுக்கு பல நோய்களை வந்து குணமாக்கக்கூடிய தன்மை இந்த ஆவாரம்பூ ஆவாரம் இலையில் இருக்குதுங்க. அதே போல் இந்த ஆவாரம்பூ பொறுத்த வரைக்கும் நீங்கள் வருமுன் காக்கும் வண்ணமாக நீங்கள் சுகரை வந்து தடுக்க முடியும். முதல்ல நீங்கள் வந்து போகிற பக்கம்லாம் இது வந்து எளிமையாக கிடைக்கும், இலவசமாக கிடைக்கும். கிராமப்புறத்தில் பறித்து இதுமாரி பூ இதெல்லாம் பச்சையாகவே நீங்கள் மென்று சாப்பிட்டு தண்ணி குடிக்கலாம். அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து சுகரை வந்து வராமையே முன்கூட்டி தடுத்துக்கும். வந்த பின்னாடி வருத்தம் கொள்வதை விட இதுமாரி வருமுன் தடுப்பது ரொம்ப ஈஸி இல்லை. அதே போல் ஆவாரம்பூ வந்து டீயாகவும் வச்சு குடிக்கலாம். ஓகேங்களா? இந்த டீ காப்பிக்கு அடிக்ட் ஆகி தான் இன்றைக்கி பல நோய்கள் வந்துட்டுருக்குது. அதே போல் இந்த ஆவாரம்பூ டீயாகவும் பயன்படுத்திக்கலாம், பொடியாகவும் பயன்படுத்தி நீங்கள் தேன் கலந்து ஒரு மெடிசன்ஸாகவும் பயன்படுத்திக்கலாம். காலையில் வெறும் வயிற்றுல ஆனால் கம்பல்சரி சாப்பிட்டீங்கன்னா சுகர் குணமாயிரும். இதேமாரி இதோட துவர்ப்பு தன்மை தான் நம்ம தோலுக்கு சப்போர்ட் தரும். கசப்பு துவர்ப்பு என்றைக்குமே தோலுக்கு நல்லதுன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து பெரும்பங்கும் நீங்கள் வாயில் போட்டு மெல்லும் போது அதிகப்படியான உமிழ்நீரை வந்து சுரக்கக்கூடிய தன்மை இந்த ஆவாரம்பூவுடைய துவர்ப்பு தன்மைக்கு உண்டுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அதேமாதிரி ஆவாரம்பூ வந்து ஃபேஸ் க்ரீமாக கூட யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க எவ்வளோ பேர். ஓகேங்களா? இதுமாதிரி இயற்கை சார்ந்த குளியல் பொடிக்கெலாம் இதை பயன்படுத்துவாங்க. அதனால் மறக்காமல் சின்ன சின்ன தகவலாக இருந்தாலும் பின்பற்றுங்க. நான் இன்றைக்கி வந்து தேங்காய் பால் வந்து எடுக்கல, நம்ம வீட்டில் தேங்காய் இல்லை. அதனால் காலையில் வெறும் வயிற்றுல இதுமாரி நம்ம வந்து ஆவாரம்பூ வந்து இன்றைக்கி வந்து ஒரு கை அளவு. ஓகேங்களா? அதாவது ஒவ்வொருடைய வயது நிலைக்கு ஏற்ப குழந்தைகளா
சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை 1000க்கு மேற்பட்ட நோய்களை குணமாக்கும் அற்புதமான ஒரு மூலிகைனா அது ஆவாரம் பூ தாங்க. இந்த ஆவாரம் பூ நாட்டு மருந்து கடையிலையும் இந்த ஆன்லைன்லையும் இப்போ வாங்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி அரைச்சி பாக்கெட் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போ நாள் படும்போது அது வந்து பார்த்திங்கன்னா விட்டமின்ஸ் லாஸ் ஆகி கிடக்கும். அதன் பிறகு எடுக்கிறதெல்லாம் வெறும் சக்கை தான். அதை தாண்டி ஆவாரம் பூ வந்து கேஜி 1000 ரூபாய்க்கு போயிட்டுருக்கிறதுனால, அதாவது 100 கிராம் 100 ரூபாய்க்கு போயிட்டுருக்கிறதுனால அதில் மரத்தூள்கள்லாம் கலந்து விற்பனை பண்ணிட்டுருக்காங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக நீங்கள் வாங்கிக்கோங்க. முடிஞ்சால் நேரடியாக போய் செடியிலேருந்து பறிங்க. ஆனால் பறிக்கும் போது பார்த்துங்க, அங்கே வந்து பாம்பு குட்டி மற்றும் இளந்தேள் இருக்கும். அதனால் ஒரு தடி எடுத்து தட்டிட்டு அதன் பிறகு பறிங்க. ஏன்னா அந்த பூ வாசனைக்கும் அந்த பூவில் உள்ள பூச்சிகளை திங்கிறதுக்கு இதேமாரி விஷ சந்துக்கள் வந்து அங்கே இருக்குங்கிறத நீங்கள் புரிந்து செயல்படுங்க. அதேமாரி ஆவாரம் பூவோடைய விதை வேணும், செடி வேணும் அப்படின்னா நமது வாட்ஸ்அப் எண் தொடர்பு கொண்டு ஆவாரம் பூ விதை இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம்.